தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கள்ளச்சாராய மரணம், திமுக ஆட்சி கலைப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். கள்ளக்குறிச்சியில் நேற்றைய தினம் கள்ளச்சாராயம் அருந்தியதில் 38 பேர் மரணமடைந்துள்ளார்கள். இதுவரை 38 பேர் மரணமடைந்துள்ளார்கள். சிகிச்சையில் 70 பேர் உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கள்ளச்சாராயம் அருந்திவிட்டு சிகிச்சைக்கு செல்லாமல் வீடுகளில் மறைந்திருந்த 30க்கும் மேற்பட்டோர் பிடிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் நடைபெற்ற அந்த விஷச்சாராய மரணம் ஏறத்தாழ 38 பேரை பலி கொண்டு விட்டது. இன்னும் பலி எண்ணிக்கை உயரும் என்று அஞ்சப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இந்த விஷச்சாராய சம்பவத்தில் கைது செய்யப்படுபவர்களை அமைச்சர் வேலு மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் ஆகியோர்களுடைய ஆதரவாளர்கள் காவல்துறையிடம் சமரசம் பேசி அந்த சாராய வியாபாரிகளை விடுவித்து செல்வது வழக்கமாக இருப்பதாக குற்றம் சாட்டப்படுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள கள்ளச்சாராய வியாபாரிகளை அமைச்சர் வேலு மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் ஆதரவாளர்கள் காவல் நிலையத்துக்கு சென்று சாராய வியாபாரிகளை மீட்டு வருவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த விஷயத்தில் திமுக அமைச்சர்களுக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கும் திமுக அமைச்சர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் திமுக அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆசீர்வாதத்தோடு தான் நடைபெறுவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இதே குற்றச்சாட்டு கடந்த மே மாதம் எழுந்தது. கடந்த மே மாதம் இதே போன்று விழுப்புரம் மாவட்டத்தில் விஷச்சாராயம் அருந்தி 22 பேர் பலியானார்கள். செஞ்சி மஸ்தான் அவர்களுடைய ஆதரவாளர் ஒருவர்தான் அந்த கள்ளச்சாராய வியாபாரி என்று கூறப்பட்டது. அமைச்சர் செஞ்சி மஸ்தானுக்கும் அந்த கள்ளச்சாராய மரணத்துக்கும் தொடர்பு இருப்பதாக அப்பொழுது குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் அதே போன்று அதற்கு பக்கத்து மாவட்டமான கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நேற்றைய தினம் இந்த விஷச்சாராய மரணம் நடைபெற்றுள்ளது. தமிழகத்தையே உலுக்கிவிட்டது இந்த விஷச்சாராய மரணம். திமுக ஆட்சியில் டாஸ்மாக் மூலமாக மது விற்கப்படுகிறது. தெருவுக்கு தெரு சாராய கடையில் திறந்து சாராயம் விற்கப்படுகிறது. தமிழகத்தில் சாராயம் ஆறு போன்று ஓடுகிறது. அதே போன்று மது ஒழிப்புத்துறை என்று ஒரு துறை உள்ளது. அந்த மது ஒழிப்புத்துறை இந்த பணிகளை மேற்கொள்ளவில்லை. கள்ளச்சாராயத்தை ஒழிப்பது போன்ற பணிகளை மேற்கொள்வதில்லை. நேற்றைய தினம் ஏற்பட்ட இந்த விஷச்சாராய மரணத்தால் எதிர்க்கட்சிகள் கொந்தளித்துள்ளன. பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் முழுவதும் போராட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் விஷச்சாராய மரணம் எதிரொலியாக திமுக அரசை கலைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது இந்த விஷச்சாராய மரணம் தமிழகத்தை உலுக்கிவிட்டது. ஆகவே அரசியல் சாசன விதிகளை பயன்படுத்தி திமுக அரசை கலைக்க வேண்டும், மத்திய அரசு கலைக்க வேண்டும் என்று பாஜக தலைவர்கள் கோரிக்கை வைக்க ஆரம்பித்துள்ளனர். இந்த விஷச்சாராய மரணத்தால் பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசாங்கம் அதிர்ச்சி அடைந்து போய் உள்ளது. தமிழகத்தில் ஒரே நாளில் விஷச்சாராயம் அருந்தி 38 பேர் மரணமடைந்த செய்தி மத்திய பாஜக அரசை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்த நேரத்தில் பாஜக தலைவர்கள் திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று குரல் கொடுக்க ஆரம்பித்துள்ளார்கள். இது எந்த அளவுக்கு பயன் தரும் என்பது தெரியவில்லை. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் பாதிக்கப்பட்டோருக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கியுள்ளார். ஆனால் இது போதாது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசு வேலை வழங்க வேண்டும், 25 லட்சம் ரூபாய் பாதிக்கப்பட்டோருக்கு உயிரிழந்தவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளார். தமிழக அரசு அதற்கு செவி கொடுக்குமா என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த விஷச்சாராய மரணத்தால் திமுகவினுடைய பெயர் மிகவும் கெட்டுப்போயுள்ளது. இடைத்தேர்தல் நடைபெற உள்ள விக்கிரவாண்டி வெற்றியை பாதித்துள்ளது. விக்கிரவாண்டியில் திமுக பெற வேண்டிய வெற்றியை இது பாதித்துள்ளது. இந்த விஷச்சாராய மரணம் திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்துள்ளது.